9வது விக்கெட்டு லைனோட விக்கெட்டை ஜஸ்பிரித் பும்ரா எடுக்கிறாரு. 40வது ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே இன்னும் 5 பால் இருக்கு. ஆனால் முகமது சிராஜ் 4 விக்கெட் எடுத்துட்டாரு. ஹோம்ல ஒரு டெஸ்ட்ல 5 எடுக்கவே இல்லை, வெளிநாட்டுலாம் எடுத்தாச்சு. அந்த 5 பாலையும் ஸ்டெம்புக்கு போடாம அவுட் சைட் ஆஃப் பால்ஸ் வேணும்னே, அவுட் சைட் ஆஃப் பால்னா வேற மாதிரியான வெளியில போடக்கூடிய ஒரு அவுட் சைட் ஆஃப் பால்ஸ் தான் போட்டு நான் விக்கெட் எடுக்கக்கூடாது, சிராஜ் தான் விக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பும்ரா சிராஜுக்கு விட்டு கொடுத்தாரு. டீம் தான் முக்கியம் அப்படின்னு ஜஸ்பிரித் பும்ரா வந்து ஒரு விக்கெட் எடுத்துருவாரோ, இல்லை சிராஜே வந்து இல்லை எனக்கு வேணாம் நீயே விக்கெட் எடுத்துக்கோ சொல்லியிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி ஏதாவது சொல்லி பும்ரா நினச்சா இல்லை முடியும். கிரீவ்ஸோட விக்கெட்டில் டெட்லியான யார்க்கர்ஸ் டாப் ஆர்டரில் மிடில் ஆர்டரில் இல்லை பியூர் பேட்டர் ஒருத்தர் வந்து ஆனாலும் முடியவே முடியாது. அவரால் அந்த விக்கெட்டை எடுத்திருக்க முடியும், 10வது விக்கெட் எடுத்திருக்க முடியும், இன்னிங்ஸை சீக்கிரம் முடிச்சிருக்க முடியும். ஆனால் முகமது Sirajகாக Bumrah வந்து அந்த 10வது விக்கெட் எடுக்காம விட்டு கொடுத்தாரு. இந்த இடத்துல வந்து எனக்கு சிராஜ் பும்ரா இவங்களோட பாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் கேபால அவர் 5 எடுக்கும்போது, ஆமாம் கேபால பவுலிங் முடிச்சுட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்தோடனே யாரை கட்டுப்பிடிப்பாங்க அப்படின்னா பும்ரா சிராஜை கட்டிப்பிடிப்பாரு. எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சிராஜ் பும்ரா அவங்க ஒரு மாதிரி ஸ்பெஷல். இந்த விஷயத்தை பார்க்கும்போது பவுலர்ஸ்களுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்குன்னு பாருங்களேங்கிற சந்தோஷப்பட முடியுது.